ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க மித்ரவிந்தா. சங்கொலிக்கலாமா?
Um, எல்லாருக்கும் வணக்கம். I have worked with A V R Swarna Mahal for ஒரு three four years or say two three இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். குமரிக்கண்டம் ஒன்னும் நான் தான் இவங்களுக்கு uh, என்னோட தான் இவங்க பண்ணியிருந்தாங்க. அண்ட் I think அவங்க என்கிட்ட they've been very respectable respectable respectful of me and very very hospitable, and I think all of these values reflect in their collections and how they run the brand, and I really appreciate that. And uh, நம்ம தமிழ் கலாச்சாரம், நம்ம ஹிஸ்ட்ரியோட கதைகளை அவங்க ஜுவல்லரி மூலமாக பீப்புளுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறது உண்மையாகவே ரொம்ப அழகான விஷயம் நான் நினைக்கிறேன். So I'm really glad to be representing these collections, and they're simply stunning, they're beautiful. So thank you A V R. Thank பண்ணும்போது நான் நடுவில் கூட வேற ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அப்போ ஆக்சுவலி டீமே வந்து ரொம்பவே அகாமடேட்டிங்காக இருந்தாங்க. ஸோ அந்த என்வாயர்மெண்ட் க்ரியேட் பண்ணி கொடுக்கும்போது, அண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆட் க்ரியேட் பண்ணுறதுக்கு எல்லாருமே வந்து டீமில் பேஷனட்டாக இருந்தால் தான் இந்த அளவுக்கு ஒரு ஹார்ட்டோட அது அவுட்புட் வரும். ஸோ இன் that way அந்த டீமில் இருக்க எல்லாருமே ரொம்ப பேஷனட்டாக ஹார்ட் ஒர்க்கிங்காக ஒர்க் பண்ணதுனால எனக்குமே ரொம்ப ஆம், அன்னைக்குன்னே எனக்கு சேலஞ்சிங்காக இருந்தது. ஷூட்டும் ஹெக்டிக்காக இருந்தது, அது தவிர வேறு ஒர்க்கும் இருந்தது. But to be very honest, நான் when I நான் முடிச்சுட்டு போகும்போது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. அண்ட் ஓகே, இதை நம்ம பண்ணியிருக்கோம்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. நான் தான் சொன்னேனே, ஆம், எனக்கு வந்து பிராண்டோட வேல்யூஸ் முக்கியம். ஸோ அவங்க என்கிட்ட ரொம்ப ஹாஸ்பிட்டபுளாக இருந்தாங்க. அப்புறம் என்கிட்ட ரொம்ப மரியாதையாக இருந்தாங்க, அன்பாகவும் இருந்தாங்க. ஸோ எனக்கு அதுதான் முக்கியம். நான் அவங்கக்கிட்ட திரும்ப கூட சொல்லிகிட்டே இருப்பேன். நான் எனக்கு at the end of the day பிராண்டோட இவங்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணுன்றது எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக பட்டுச்சு. ஸோ ஃபார் those reasons நான் நானும் திரும்ப அவங்களோட பண்ணிட்டேன்.
இல்லை நம்மளே நம்மளோட மென்னோட ஷர்ட்ஸ் ஆகட்டும், ஒரு தடவை வாங்கும்போது அடுத்த தடவை இன்னும் பெட்டராக வாங்கணும் அப்படின்றத வாங்குறோம் இல்லையா? ஸோ அதே போல் மொபைல் ஃபோன்ஸ் எடுக்கட்டுமே, ஒவ்வொரு மாடல் புதுசு புதுசாக வரும்போது புது புது டெக்னாலஜி, புது புது ஃபீச்சர்ஸ் அந்த மாதிரி. ஸோ அது என்னன்னாக்கா இயற்கையாகவே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை செய்யும்போது நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்துடுறோம். பட் அடுத்த முறை செய்யும்போது அதை விட பெட்டராக கொடுக்கணும், அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத ஒரு ஆஸ்பெக்ட். அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா Kumarikandam one point O fantastic collections, நல்ல வரவேற்பு, கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருமே நல்லா ஃபீட்பேக் கொடுத்தாங்க. பட் எங்களுக்கு என்னன்னாக்கா as AVR சொன்ன மாதிரி அந்த ஹோல் இன்னும் பெட்டராக எப்படி கஸ்டமர் கொடுக்கலாம் அப்படின்றது இதில் ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் வேலைகள் அதிகமாகும், இன்னும் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இன்னும் புது புதுமையாக எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த டிசைன்ஸை செய்யலாம் அப்படின்றது தான் இதோட மெயின் ஸ்கோப் ஆஃப் ஒர்க்காக இருந்தது. அதை நாங்கள் நல்ல விதமாக அச்சீவ் பண்ணோம். It has come out even better than first.
இதை செய்ய வந்து கைவினையாக பண்ணுறீங்களா இல்லை மிஷினில் வச்சு பண்ணுறீங்களா சார்?
சார், இப்போது ஒன் பாயிண்ட் ஓ பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோஃபோமிங் டெக்னாலஜியில் வந்து ஜுவல்லரி பண்ணோம். So it is a mix of hand and machine. So இப்போ டூ பாயிண்ட் ஓ பார்த்தீங் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் பெட்டராக பண்ணணும்னு சொல்லிட்டு, ஸோ இப்போ கோல்டு ரேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறிட்டே இருக்குது. ஸோ மக்களுக்கு வந்து இன்னும் லைட் வெயிட்டில் ஒரு ஒரு பிரம்மாண்டமாக பெட்டர் டிசைன், பார்வையான டிசைன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ நாலு டெக்னாலஜி வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். So one is casting, one is handmade, one is electroforming and another one is அந்த ஸ்டட்டட் ஜுவல்லரி பண்ணுவாங்க, அந்த ஜெம் ஸ்டோன்ஸ்லாம் கையிலே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்தியாவோட பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ஆர்டிசன்ஸ் வச்சுக்கிட்டு I think we have made this Kumari Kandam collection two point O possible.